Hello friends, welcome back Siddhar Vaakku channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி மிகவும் எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகையுடைய கடைசி முப்பதாம் நாள். அதே போல் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ வரக்கூடிய இந்த நாள் சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படின்னு மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமாக வரக்கூடிய பௌர்ணமி கிடையாது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கார்த்திகை பௌர்ணமினா என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். கார்த்திகை பௌர்ணமி கவலை போக்கக்கூடிய பௌர்ணமி என்று சொல்லப்படுது. கவலை போக்கக்கூடிய விரதம் வந்து இந்த கார்த்திகை பௌர்ணமியில் இருக்கிறது எந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் கார்த்திகை பௌர்ணமியுடைய சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு கார்த்திகை மாதத்திற்கு உண்டு என்று சொல்லப்படும். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? கார்த்திகையில் வரக்கூடிய நிறைய சிறப்பு தினங்கள் தான். கார்த்திகையில் கிருத்திகை நட்சத்திரம், அப்புறம் கார்த்திகையில் பௌர்ணமி, அமாவாசை, சஷ்டி இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி வரக்கூடிய விரத நாட்களில் யார் யாரெல்லாம் பௌர்ணமி விரதம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் நவம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கே பிறந்துருச்சு. ஆக்சுவலி இந்த மாதம் எந்த தெய்வத்துக்கு ரொம்ப உரிய மாதம்னா முருகப்பெருமானுக்கு உரிய மாதம் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா கந்தனுக்கு முதல்ல உருவான திருநாமம் கார்த்திகேயன். ஸோ அது இந்த மாதத்துல தான் உருவாச்சு. ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்க்கப்பட்டதாலேயே கார்த்திகேயன் என்ற பெயர் முருகனுக்கு வந்தது. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் முருகனுக்கு ரொம்ப உரிய மாதமாக சொல்லப்படுது. முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கக்கூடிய விதமாக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட விரதம் தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விரதங்கள். அதில் ஒன் ஆஃப் the ஒரு விரதம் கார்த்திகை பௌர்ணமி விரதம். எனவே இந்த மாதத்தில் முருகனுக்கு விரதம் இருக்கிறது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பலனை பெற்றுத்தரும். அதனால் மகர ராசிக்காரங்க முருகனை வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது.
கார்த்திகை நாட்களில் முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விசேஷ பூஜைகள் நடைபெறும். அதாவது கார்த்திகை பௌர்ணமி நாட்களில் முருகப்பெருமானுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். அதில் நாம் கலந்துக்கணும். மகர ராசிக்காரங்க அதில் நீங்கள் கலந்துக்கும் போது சந்தன அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. சந்தன அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இவ்விரத முறையினை நீங்கள் கரெக்டாக மேற்கொள்றதுனால சிறந்த வாழ்க்கை துணையும் புத்திசாலித்தனமான புத்திரர்களும் உங்களுக்கு கிடைப்பாங்க. வாழ்வில் எல்லா பேர்களும் கிடைப்பதோடு எடுத்த நல்ல காரியங்கள் அத்தனையுமே வந்து வெற்றியாகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விரதமாக தான் இந்த விரதமானது சொல்லப்படுது. மேலும் மகர ராசிக்காரங்க இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளில் முருகன் சன்னதியில் மூன்று அகல் விளக்கேற்றி ஒன்பது முறை சுற்றி வந்து முருகனை பிரார்த்தனை செய்து வரும்போது வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையும். அதே போல் முருகன் சன்னதியில் மூன்று விளக்கேற்றி ஆறு முறை சுற்றி வந்து பிரார்த்தனை செய்து வந்தால் குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பலன் கிடைக்கும். இதே ஐந்து விளக்கேற்றி கோவிலை ஒன்பது முறை ஆண்களும் ஒரு விளக்கேற்றி திருமண யோகம் என்ற அமைப்பில் வந்து ஒன்பது முறை பெண்களை சுற்றி வந்து வேண்டிக் கொண்டால் திருமணம் கைகூடும். இப்படி இந்த கார்த்திகை பௌர்ணமியில காலையில முருகனை இந்த முறையில வழிபாடு செய்தால் உங்களுக்கான பலன் நிச்சயமாக வந்து பெற முடியும். இதுதாங்க கார்த்திகை பௌர்ணமியுடைய சிறப்பு. இவ்வளவு நேரம் கார்த்திகை பௌர்ணமியுடைய சிறப்புகளை பார்த்தோம். இப்போ அடுத்ததா இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்க ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண போறேன். கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலன்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிக்காரங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். கர்மகாரகன் சனியை அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு தாயின் வழியில பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். உங்களை விட்டு விலகி இருந்த தாய் வழி உறவினர்கள் மீண்டும் வந்து உங்ககிட்ட இணைவாங்க. அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து உங்கள் நன்மதிப்பை உயர்த்தி கொள்ள முடியும். அதிகமான பயணங்கள் மேற்கொள்வதற்கு வாய்ப்பு நேரிடும். எந்த வயதினருக்கும் புதிய ஒரு கல்வியோ கலையிலையோ பயில வாய்ப்பு உண்டாகும். வாய்ப்பு உண்டாகும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்தையுமே கற்றுக்க முடியும். அப்புறம் குடும்பத்தில் ஒரு வகையாக மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பொங்கும். அப்புறம் உங்களுடைய மனதில் சிலருடைய போக்கில் வருத்தங்கள் ஏற்பட்டாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் செயல்படுவது நல்லது. எப்போதுமே உங்களுக்கு உதவியர்களுக்கு நீங்கள் மன உகந்து உதவக்கூடிய காலகட்டமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்கு. சுதந்திரமாக சிந்தித்து தனித்து செயல்பட வேண்டும். உங்களை விட்டு எதிரிகள் விலகுவாங்க. புதிய உறவுகள் மலரும். அவர்கள் உங்களுக்கு செயல்களுக்கு அரணாக திகழ்வாங்க. இதுவே வந்து ஒரு அதிசயமான பலனாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா போட்டியாளர்களுடைய தடை கற்கள்களை கடக்க சற்று போராட வேண்டியது இருக்குது. கூட்டாளிகளை நம்பாமல் நீங்களே முன்னின்று உங்கள் தொழிலில் செயல்பட்டால் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய குளறுபடிகளை தவிர்க்கலாம். பண விஷயத்தில் உஷாராக இருக்கணும். மற்றபடி சுகத்தை மறந்து கடினமாக உழைக்கணும். இது தொழில் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட வேத மந்திரம். இந்த வேத மந்திரத்துக்கேற்ப இந்த பௌர்ணமிக்கு பிறகு செயல்பட வேண்டியது அவசியம். நெக்ஸ்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு விரும்பிய பணி வந்து உயர்வு கிடைக்கும். இதனால் ஊதிய உயர்வும் இருக்குது. மேல் அதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உடலில் இருக்கக்கூடிய சோர்வும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பமும் மறையும். இதனால் உங்கள் தோற்றத்தில் ஒரு விதமான பொலிவு உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களிடம் பகை மறந்து நட்பு பாராட்டுவாங்க. இந்த மாதிரியான அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்கும். அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கட்சியின் மேலிடத்துல கணிசமான ஆதரவு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தொண்டர்கள் உங்களிடம் சற்று பாரமுகமாகவே நடந்து கொள்வாங்க. அதனால் கோபப்படாமல் விவேகத்தோடு விட்டு கொடுக்கறது நல்லது. அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மனங்களை வெல்றது உங்கள் கையில் தான் இருக்குது. இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அனைத்து வேலைகளும் சுமூகமாக முடியும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும். எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு சந்தர்ப்பங்கள் தாமாக அமையும். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. பொருளாதார வசதிகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாகனங்களை வாங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை ஈடுபட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே வெற்றி காண முடியும். அதனால் ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை ஈடுபட பாருங்கள், வெற்றியானது கிடைக்கும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்மணிகளுக்கு குடும்பத்தாரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். அனைவருமே அனுசரித்து செல்லணும். நன்கு யோசித்த பிறகே முக்கிய முடிவுகளை எடுக்கணும். இதை விட இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். ஆடை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, இந்த மாதிரி தேவைக்கு அதிகமாக நீங்கள் எந்த ஆடம்பர செலவுகள் பண்ணாலும் அதில் பெருத்த நஷ்டம் பெண்மணிகளுக்கு ஏற்படும். அதனால் ஆடம்பரமான செலவுகளை மகர ராசிக்கார பெண்கள் தவிர்க்கிறது நல்லது. சேமிப்புகளில் கவனம் செலுத்தணும், அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. சேமிப்புகளில் கவனம் செலுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அப்புறம் கடைசியாக மகர ராசிக்கார மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஏற்படக்கூடிய இடையூறுகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலானது பெறுவீங்க. தெளிவான மனதோடு படித்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் கூட அள்ளுவீங்க. நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே சமயம் விளையாட்டுகளை எதிர்பார்த்த வெற்றிகளை பெற முடியாமல் போகும். அதனால் விளையாட்டுகளில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது.
இது மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மகர ராசிக்காரங்க உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் தான் இந்த பௌர்ணமிக்கு கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.